ரோமர் 5. ரோமர் 5ல் நம்ம இவ்விதமாய் வாசிக்கிறோம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையிலே மேன்மை பாராட்டுகிறோம். ரோமர் 5 சொல்லுது பாருங்க, இப்படி விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியினாலே நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு மூலமாய் தேவனோடு நமக்கு என்ன உண்டாயிருக்குது அப்படின்னு சொன்னால் சமாதானம். இதுக்கு முன்பு நாம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கேற்றபடி நடந்த பொழுது நமக்கு தேவனோடு சமாதானம் இல்லை. ஆனால் இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் சமாதானம் பெற்றுவிட்டோம். இதன் மூலமாக நாம் அந்த கிருபையிலே பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்றிருக்கிறோம் என்பதை அறிந்து நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை நம்ம அடைந்து விடுவோம் என்கிற நம்பிக்கை நம்மை மேன்மை பாராட்ட வைக்கிறது. எந்த மாம்சத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்ட முடியாமல் இருந்ததோ அதே நேரத்தில் இப்போது நான் மேன்மை பாராட்டுகிறேன். மேன்மை பாராட்டுதல்னா என்ன? I am so proud about myself, I am so happy about myself and I am thinking something I am worth of அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை. அந்த கிருபையை குறித்து தான் நான் மேன்மை பாராட்டுகிறேன். ஏன்னா இப்போது நான் அந்த கிருபையினால தான் எனக்கு விசுவாசம் கிடைச்சிது. அந்த விசுவாசத்தினால தான் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த ரட்சிப்பு நம்பிக்கை என்னை என்ன செய்ய வைக்குது? மேன்மை பாராட்ட வைக்குது. அது மட்டுமல்ல, 3ஆம் வசனம், உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்பதை நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். ரெண்டு விஷயத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்கிறார். ஒன்று விசுவாசம், கிருபையினாலே வரும் விசுவாசம். இரண்டாவது உபத்திரவத்தை குறித்தும் கூட மேன்மை பாராட்டுகிறோங்கிறார். ஏன்னா நமக்கு உபத்திரவம் வரும்போது என்ன உண்டாகுது தெரியுமா? நமக்கு அது பொறுமையை கொண்டு வருகிறது. ஏன்னா உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்கள்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா? அப்போது நம்ம எந்த ஒரு உபத்திரவம் வந்தாலும் அந்த உபத்திரவத்தை நம்ம தாங்கி கொள்ளும்படியான போக்கை கர்த்தர் உண்டாக்குகிறாரு. சோதனையை தாங்கும் வல்ல ஒரு போக்கு. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? பொறுமையோடு இருக்கிறோம்.
இதற்கு முன்பு எனக்கு உபத்திரவம் வரும் பொழுது நான் பொறுமையற்றவனாக இருந்தேன். காரணம் என்ன? நானே அதற்கு எப்படி தீர்வு காண்பது என்று சுய முயற்சியிலே நான் செய்ததுனால என்னிடத்துல பொறுமை இல்லை. பொறுமை இழந்து நான் சில காரியங்களை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆவியின் கனிகளில் பொறுமை என்கிற ஒன்றையும் எனக்கு கொடுத்திருக்கிறார். அதன் நிமித்தம் உபத்திரவத்திலையும் நான் மேன்மை பாராட்டுகிறேன். ஏன்னா நான் உபத்திரவப்படும் போது எனக்கு வரக்கூடிய பொறுமை, அந்த பொறுமையின் மூலம் நான் பரீட்சையில் வெற்றி கொள்ளுவேன் என்கிற நம்பிக்கை அதை எனக்கு தருகிறது. சரி, அடுத்த 5ஆம் வசனம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்த மாட்டாது. அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ஸோ இந்த மேன்மை பாராட்டலை குறித்து சொல்லிவிட்டு அடுத்த ஒரு வசனம் சொல்கிறாரு. அது என்னன்னா நம்பிக்கை. நாம் ரட்சிப்பை சுதந்திரித்து கொள்ளுவோம், பரிபூரணமாக நாம் தேவனிடத்தில் கிட்டி சேருவோம் என்கிற ஒரு நம்பிக்கையை குறித்து இங்கே சொல்கிறாரு. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்போ நமக்காக மரித்தார் என்று சொன்னால், நாம் அக்கிரமக்காரர்களாக இருக்கும் பொழுது நமக்காக மரித்தார். ஒரு நீதிமானுக்காக ஒருத்தர் மரிக்கலாம். ஆனால் நாம் அக்கிரமம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருந்த பொழுதே தேவன் நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தந்தார். அவர் நமக்காக மரித்தார். அப்படின்னா நம்ம அப்பவே நமக்காக தேவன் மனதுருகி நமக்காக இதை செய்தார் என்று சொன்னால், இப்போ அவருடைய இரத்தத்தினால நீதிமான் ஆயிட்டோம். ஸோ இதை எப்படி புரிஞ்சு கொள்வது? ஸோ இதுக்கு முன்னாடி நான் பாவியாக இருந்தேன். அப்போ இயேசு கிறிஸ்து கிருபை பெறிற்று, அவர்னால கிருபை எனக்கு கிடைத்தது. இப்போது அந்த கிருபையினால நான் நீதிமான் ஆயிட்டேன். இப்போ நான் நீதிமான ஆன பின்பும் கூட நான் மீண்டும் என்னுடைய ரட்சிப்பை இழந்து விடுவேனோ என்கிற ஒரு பயம் வருகிற பொழுது எனக்கு என்ன ஒரு உறுதி உண்டாகுதுன்னா, இல்லை இல்லை, நான் பாவியாக இருந்த பொழுதே எனக்காக தன் ஜீவனை கொடுத்த ஆண்டவர் இப்போ நான் ரட்சிக்கப்பட்டு நீதிமான் ஆன பிறகு என்னை கைவிடுவாரோ? நிச்சயம் விடமாட்டார். என்னுடைய ரட்சிப்பின் பூரண நிச்சயத்தை நான் சுதந்திரித்து கொண்டு அவரோடு நித்தியத்தில் இருக்கும் வரைக்கும் அவர் என்னோடு கூட இருப்பார் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டாகுதுன்னு சொல்கிறார்.
ஸோ அடுத்து பாருங்க, 10ஆம் வசனம். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனுடைய மரணத்தினாலே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இந்த 10ஆம் வசனம் எதை காண்பிக்குதுன்னா, once we were enemies of God, but even during that time we were reconciled with the Lord Jesus Christ because of the death of our Savior Jesus Christ. அதாவது சத்துருக்களாக இருந்த நம்ம தேவனோடு ரிகன்சைல் ஆனோம். எப்போ? இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததுனாலே. அப்படி ஒப்புரவாக்கப்பட்டுட்டோம். இப்போ ஒப்புரவான பின்பு நம்மளை நிச்சயமாகவே அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்குது. அதன் மூலமாக நம்மை அவர் மீட்டெடுப்பார் என்பதை நம்ம உறுதியாக எண்ணுகிறோம் என்று சொல்கிறார். அப்படியானா இன்னொரு வசனம் உங்களுக்கு ஞாபகம் வருதா? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று பவுல் சொன்ன ஒரு வசனம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்குள்ளே ஜீவன் உள்ளவராக இருந்தார். அந்த ஜீவன் வெளிப்பட்டது என்று வாசிக்கிறோமே. இப்போ அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்குது. எப்படி என்று சொன்னால், நீங்கள் என்னிடத்திலே அன்பு கூர்ந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள், நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றும் உங்களுடனே கூட இருக்கும்படி தேற்றரவாளனை உங்களுக்கு தந்தருள்வார். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அச்சாரம், நம்முடைய ரட்சிப்பின் அட்வான்ஸ். இவர் தான் ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் இருப்பதனால சாவுக்கு ஏதுவான சரீரமாகிய நம்முடைய சரீரத்தை அவர் உயிர்ப்பிப்பார் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதனாலே நாம் மேன்மை பாராட்டுகிறோம். இப்போ பாருங்களேன், ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பை குறித்து சொல்லிட்டு நம்மளை அந்த இடத்துல ஒரு வெறுமையாக விட்டு விட்டு போகலை. தொடர்ந்து அந்த ரட்சிப்பின் மூலம் வரக்கூடிய உபத்திரவங்கள், ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தேவனை அறியாதவர்களாக இருந்தோம், உலக இச்சைகளுக்கும் பாவங்களுக்கும் அடிமைகளாக இருந்தோம். ஆனால் இப்போ ரட்சிக்கப்பட்ட பிறகு உபத்திரவம் நின்றுச்சானா நிற்கலை. அதுக்கப்புறம் உபத்திரவம் வருது. எப்படி வருது? நீதி நிமித்தம் உபத்திரவம் வருதுங்க. உங்களுக்கு எனக்கும் ஏதாவது ஒரு காரியம் நம்ம தேவனுக்கு முன்பாக நீதியாக செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம போராடுகிறோம். ஆனால் நம்ம சில அநீதிகளை செய்யும்படி உலக வழக்கத்தும் மற்ற காரியங்கள் நம்ம மேலே ப்ரெஷரை போடுது. நம்ம பல விஷயங்களில் we are being pressurized. அந்த நேரத்தில் எல்லாம் நம்ம என்ன அறிந்து கொள்ளுகிறோம்? கிறிஸ்து எனக்கு ஜீவன், இனி எனக்கு பாவம் என்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி we continue to strive to do what is right in the sight of God. தேவனிடத்தில் நம்ம பெற்றுக்கொண்ட சமாதானத்தை இழந்து போகாதபடி we strive and we pray to God about every situation, about every matter that is trying to push us to the unrighteousness. நம்மை அநீதிக்குள்ளே தள்ளக்கூடிய எந்த காரியமும் நம் மீது ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம இதுக்கு முன்பு அக்கிரமம் செய்ய ஒப்பு கொடுத்தது மாதிரி இப்போ முடியலை நம்மளால். We are trying to find it.
நம்ம இருதயம் நம்மை குற்றம், நம்ம இருதயமானது சென்சிட்டிவாக மாறிடுச்சு. நம்மளால் முன்பு மாதிரி பழைய பாவத்துக்குள்ளே போக முடிவதில்லை. நம்ம அந்த நேரத்தில் உபத்திரவப்படுகிறோம். அந்த உபத்திரவத்திலையும் நம்ம என்ன செய்கிறோம்? மேன்மை பாராட்டுகிறோம். ஏனென்று சொன்னால் கிறிஸ்து எனக்கு ஜீவனாக இருக்கிறாரு, ஆகையினால் அவர் என்னை மீட்டு கொள்ளுவார். அப்போது தொடர்ந்து we have to press on. விசுவாசிகளாகிய நம்ம we have to press on சொல்லுவாங்க. அதாவது we have to continue walking with Jesus Christ. அப்படி சஸ்டெயின் பண்ணுறதையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் செய்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம். சரி, அது இந்த 11 வசனங்களில் நம்ம அதை பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, மீண்டும் வாசிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாக்குதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் தேவனை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லோருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. அடுத்து ஒரு பெரிய கான்செப்ட் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ண போகிறார். ஸோ இது வரைக்கும் இப்போ இந்த 11ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசித்ததில் வந்து நம்ம ரட்சிப்பை குறித்து மேன்மை பாராட்டுதலும், நம்முடைய உபத்திரவத்தில் பொறுமையும், நாம் நிச்சயமாய் மீட்கப்படுவோம் என்கிற நம்பிக்கையும் குறித்து நமக்கு தேவன் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, எப்படி ஒரு மனுஷன் மூலமாக பாவம் இந்த உலகத்துக்கு வந்தது, அடுத்தது எப்படி ஒரு மனிதராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி ரெண்டையும் காண்பித்து கொடுத்து ஒரு ஒப்புமை போல கொடுக்குறார். அதுக்கு தான் இந்த பிக்சர் வாட்டவர் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதில் வந்து ரெண்டு சைடு போட்டிருக்கேன். ஒன்று ஆதாம், ஆதாமிலிருந்து வந்த விஷயங்கள், இன்னொன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வந்த விஷயங்கள். ரெண்டையும் குறித்து ஒரு ஒப்புமை. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த 11லேருந்து இந்த 21 வரைக்கும் உள்ள வசனங்கள் வந்து கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வார்த்தைகள் வந்து ரிப்பிட்டேட்டிவாக வரும். திரும்ப திரும்ப வாசித்தா தான் அது நமக்கு அது கொஞ்சம் தெளிவாக நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த படத்தையும் ஒரு பக்கம் பாருங்கள், அது உங்கள் இதில் இருக்கிறது. நம்ம இப்போ இந்த வசனத்தையும் சேர்ந்து வாசிக்கலாம். ஸோ நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுகிறதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆட்கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளம் ஆனான்.
அதாவது எது பாவம் என்று கேட்டால் ஒரு வரியில் டெஃபினிஷன் சொல்லணும்னா, தேவனுடைய கற்பனைகளை மீறுவதே பாவம் அப்படின்னு நம்ம டெஃபினிஷன் சொல்லுவோம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு லான்னு ஒன்று இல்லைன்னா மீறுதல்னு ஒன்று கிடையாது, மீறுதல் இல்லைன்னா பாவமும் கிடையாது. எப்படி வந்து ஒரு சிம்பிளாக சொல்கிறதுனா, ஒரு டிராஃபிக் சிக்னல் இருக்குது, கவர்மெண்ட்டில் ஒரு லா வச்சுருக்காங்க, இந்த இடத்துல வந்து இத்தனை மணிக்கு மேலே வேகத்தில் போகக்கூடாது, அல்லது ரெட் லைட் இருந்தால் ஸ்டாப் பண்ணணும்னு ஒரு லா இருக்குது. அப்படி ஒரு லா மட்டும் இல்லைன்னா ரெட் லைட்டை தாண்டி போனால் அது வந்து தப்பு இல்லைன்னு ஆயிடுது இல்லைங்களா? அப்போது until there is a law there is no trespassing. அதே மாதிரி நியாயப்பிரமாணம் தான் தேவனுடைய லா. அது மட்டும் கொடுக்கப்படலைன்னு வச்சுக்கோங்களேன், மனிதனுக்குள்ளே இருக்கிற சிந்தனைகள் அது பாவமானவைகள் என்பது யாருக்குமே தெரியாது. உதாரணமாக இப்போ இச்சியாதே என்று தேவனுடைய வசனம் சொல்லுது. ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் இச்சை இயல்பாக இருக்குது. அப்போ இச்சியாதே என்று நியாயப்பிரமாணம் சொல்லலைன்னா இச்சை பாவம்னே யாருக்கும் தெரியாது. அதனால் அது பாவமாகவே இருக்கவே இருக்காது. அதான் இந்த இடத்துல சொல்கிறார். என்னென்னா, நியாயப்பிரமாணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் பாவம் உலகத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு, நியாயப்பிரமாணம்னு ஒன்று இல்லட்டா பாவங்கிறதே எண்ணப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆட்கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளம் ஆனவன். ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்க, ஆண்டவர் வந்து முத முதல்ல உருவாக்குன மனிதன் யாரு? ஆதாம். அவன் தான் வந்து மனித குலத்துக்கு முதல் மனிதன். அவனிடத்துல இருந்து நம்ம என்ன பார்க்குறோம்? மீறுதல் என்கிற ஒன்று வந்தது. அது எல்லோரையும் ஆட்கொண்டது. ஆதாமுடைய சந்ததியில் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முதல்ல ஆதாம் ஏவாளை அறிகிறான், அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. அதற்கு பிறகு நம்ம பார்க்குறோம் காயின் ஆபேல், அதற்கு பிறகு சந்ததிகள் வந்தது. இப்படியே வந்து வரக்கூடிய எல்லோருமே வந்து மரித்தவர்களாக இருந்தார்கள் இல்லையா? மரணம் என்கிற ஒன்று எல்லோரையுமே வந்து ஆண்டு கொண்டது. இதிலிருந்து பாவம் எல்லோருக்கும் வந்தது, ஆதாமிலிருந்து வந்தது என்பதை இங்கே இந்த வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கிறோம். 15ஆம் வசனம் சொல்லுது, ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானது அல்ல. எப்படி எனில், ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிக அதிகமாய் பெருகிற்று. ஸோ எங்கே பாவம் பெருகியதோ அங்கே கிருபையும் பெருகிற்று என்பதுதான் இங்கே நமக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறார். எப்படின்னா, ஆதாம் ஒரு மனிதன், அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார் இல்லைங்களா? அப்போ அந்த ரெண்டு பேரையும் வைத்து ஒரு ஒப்புமை சொல்றார். சொல்லிட்டு ஆதாமின் மூலமாக மீறுதல் வந்தது, இயேசு கிறிஸ்து மூலமாக கிருபை வந்தது என்று சொல்லிட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது மீறுதலை காட்டிலும் கிருபை மிகவும் பெரியது என்று சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறார். அது என்ன சொல்கிறாருன்னா, அவன் தப்பு பண்ணா ஒருத்தனுடைய தப்பு அநேகர மரணத்துக்குள்ளே தள்ளிருச்சு. ஆனால் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனிதனுடைய கிருபை என்ன செய்யுது, அதிக அதிகமாய் அநேகர் மேலே பெருகிற்று என்று சொல்கிறாரு. 16ஆம் வசனம், மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானது அல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாய் இருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாய் இருக்கிறது. அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம் ஆமே. இப்போ ஒப்புமையை குறித்து இந்த இடத்துல ஃபர்தராக வந்து இந்த கம்பேரிசனை வந்து அவர் கொடுத்து கொண்டே போகிறாரு. அந்த கம்பேரிசன் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஆதாம் செய்த தவறினாலே தேவன் ஒரு நியாய தீர்ப்பு கொடுத்தாரு. அதுதான் நம்ம மனுக்குலத்துக்கு வந்த ஆக்கினை தீர்ப்பு. ஆனால் கிருபை வரங்கிறது அநேகருடைய குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாக இருக்கிறதுன்னு சொல்கிறாரு. அப்போது இதை எப்படி புரிஞ்சு கொள்வது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரட்சிப்பின் சுவிசேஷத்தை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோன்னு வைங்க. அவங்ககிட்ட நம்ம என்ன சொல்கிறோம்? நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அவரை விசுவாசிக்கும் பொழுது நாம் நீதிமானாக்கப்படுகிறோம் என்று சொல்கிறோம். இதை அவங்க கேட்டு புரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு கடினமாக இருக்கும். அது எப்படி இயேசு கிறிஸ்துவை விசுவசித்தால் எனது பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை என்று சொன்னால் நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்து அதற்கான விலைக்கிரயத்தை செலுத்திவிட்டார். அதன் மூலம் தேவன் அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார், நம்மை விடுவித்து விட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இதை சொல்லும்போது சொல்லுகிற நானும் இப்படித்தான் எனது பாவங்களுக்கு தேவன் விலைக்கிரயம் செலுத்தினார் என்பதை சாட்சி கொடுக்கிறேன். அதை கேட்கிறார் பாருங்க, எதிராளி இருக்கிற நபர், அவருக்கும் நான் அதையே தான் சொல்லுகிறேன், உனது பாவத்துக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறாரு என்று சொல்லி நான் சொல்லும் பொழுது அவரும் என்ன புரிந்து கொள்கிறார்? ஓ, என்னுடைய பாவத்துக்கும் விலைக்கிரயம் செலுத்தப்பட்டு விட்டது. இப்படியே என்னுடைய, உன்னுடைய, உங்கள் ஒவ்வொருத்தருடைய பாவங்கள் மாத்திரமல்ல, இந்த முழு உலகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்படியானால் அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது பாருங்க. அதான் என்னுடைய சகோதரன்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், every time when we commit a sin, We owe a debt to God. ஒவ்வொரு முறையும் நம்ம மீறுதல் பண்ணும்போது, நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக நம்ம செய்யும்போது என்ன ஆகுது? தேவனுக்கு கடன்படுகிறோம். அப்படி நம்ம கடன் படும் போதெல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 1 லட்சம், 10 லட்சம், 1 கோடி, 100 கோடி, 1000 கோடி இப்படியே என்று சொல்லி நம்ம we are being debtors to God. இவ்வளவு கடனையும் ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாரு? ரைட் ஆஃப் பண்ணுறாரு. He is just writing off the entire debt of the sin. அப்படியானால் நான் வந்து எனக்கு தெரியும் என் மூட்டை எவ்வளோ பெருசுன்னு, என் பாவ மூட்டை எவ்வளோன்னு சொல்லி எனக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். நம்ம ஒவ்வொருத்தரும் மீறுதலுக்கு உட்படும் பொழுதெல்லாம் நம்ம பாவம் செய்தோம். அந்த பாவத்துக்கான விலைக்கிரயம் எவ்வளவு பெருசுன்னு நமக்கு தெரியும். அப்போது இவ்வளவு கடனையும் கிருபையாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் அன்பு எப்படிப்பட்டது என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம். அதனால தான் பார்க்கிறோம், பாவம் பெருகின இடத்தில் கிருபை பெருகிற்று. உலகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா கிருபை, அவருடைய கிருபை அதிகமாய் பெருகி பாவத்தில் இருக்கிற அநேகரை வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீட்டு கொண்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்கிறோம். இதைத்தான் இந்த வசனங்களில் விளக்கி சொல்கிறாரு. 17ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தோம். அதை மீண்டும் ஒரு முறை வாசித்து நான் தொடர்கிறேன். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம் ஆமே. ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஸோ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து நம்ம பார்த்தோம்னா அந்த ஒரு லைன் போட்டு காமிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஆதாமை குறித்து பார்ப்போம். முதல்ல ஆதாம் ஒரு மீறுதல் செய்கிறான். புசியாதே என்று சொன்ன கனியை வந்து பறித்தான், புசித்தான். அது எதை நிமித்தம் செய்தான்? ஏவாள் பாவம் செய்தால் அவள் சொன்ன நிமித்தம் அவனும் அதை செய்தான். அந்த மீறுதல் நிமித்தம் பாவம் வந்தது. பாவம் கீழ்ப்படியாமைக்குள்ளே தள்ளிற்று. அவனுக்கு கீழே இருக்கிறது அநேக மனிதர்கள். இந்த லீனியேஜ் வந்து போட்டிருக்கேன். அவ்வளோ பேரும் அந்த பாவத்துக்கு கீழே இருக்கிறவர்களாக சர்வ உலகமும் வந்து மாறிவிடுகிறது. அதே மாதிரி ரைட் சைடில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வர்றாரு. அவர் வந்து பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகிற்று என்று சொல்லி அவர் வருகிறாரு. இயேசு கிறிஸ்து நமக்கு அளித்தது அந்த கிருபை. அந்த கிருபையினாலே நமக்கு என்ன கொடுக்குறாரு? நீதியை கொடுக்கிறார். Is giving us the righteousness, perfect righteousness before God. அதன் நிமித்தம் நம்ம பரிபூரணம் அடைகிறோம், கீழ்ப்படிதலுக்குள்ளே நம்ம வருகிறோம். இதன் நிமித்தம் இதற்கு முன்பு மரணம் நம்மை ஆண்டு கொண்டது, இப்போ என்ன நம்மளை ஆண்டு கொள்ளுது என்று சொன்னால் ஜீவன் நம்மை ஆண்டு கொள்ளுகிறது. ஸோ இந்த ஜீவன் என்ன செய்யுது? நித்திய ஜீவ காலம் வரைக்கும் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறது. இதுதான் தேவன் அளித்த கிருபை. ஸோ அநேகர் இதே கிருபையினால் என்ன செய்யப்படுகிறாங்க? நீதிமான்கள் ஆக்கப்படுகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் ஆதாமுக்கு கீழே இருக்கிற மக்கள், இன்னொரு பக்கம் ஜீசஸ்க்கு கீழே இருக்கிற மக்கள் சொல்லி ரெண்டு பிரிவாக வந்து நம்ம இந்த உலகத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ அப்போ நடுப்புறன்னு ஒன்று இல்லவே இல்லை பாருங்கள். There is no Either you are in darkness or you are in light, there is no grey. இதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ 19ஆம் வசனம், அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாய் ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. ஸோ இறுதியில் என்ன சொல்லி முடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவன் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னால் நமக்கு நித்திய ஜீவனை அவர் நிச்சயமாக கொடுப்பார். இதுதான் நமக்கு இருக்கிற நம்பிக்கை. அப்போ ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற நம்ம எல்லோருக்கும் இந்த வசனத்தை முழுவதும் நம்ம ஒரு சம்மரியாக பார்த்தோம்னா என்ன உண்டு? உபத்திரவம் உண்டு. அந்த உபத்திரவத்திலையும் நம்ம மேன்மை பாராட்டுகிறோம். நம்முடைய ரட்சிப்பை குறித்து நம்ம மேன்மை பாராட்டுகிறோம். ஏன்னா பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். நம்மளுக்கும் அதே ப்ரெஷர் வருது. ஆனால் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் நமக்குள்ளே இருப்பதனாலே நம்ம என்ன செய்கிறோம்? நம்மை நீதியின் பாதையிலே தொடர்ந்து அவர் வழி நடத்துகிறார். இதன் நிமித்தம் நம்ம மேன்மை பாராட்டுகிறோம். அது மாத்திரமல்ல, இந்த நம்பிக்கை, இயேசு கிறிஸ்துவின் மேலே கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று சொன்னால் என்ன அர்த்தம் சொன்னால், நீங்களும் நானும் நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரித்து கொள்ளுவோம் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அப்போ நம்மளுடைய ஓட்டத்தை நம்ம நல்லபடியாக முடிப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு கிருபை அளிக்கிறார். நம்ம அந்த கிருபையை பற்றி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எதையும் தேவன் வந்து இங்கே வந்து நல்லிஃபை பண்ணல. நம்மளும் என்ன செய்கிறோம்? பரிசுத்த ஆவியை கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்கிறோம். We are striving to do what is right in the sight of the Lord by the help of the Holy Spirit. இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியம். ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், இனிமேல் வந்து நான் நேராக பரலோகம் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன செய்ய முடியதில்லை, இருமாப்பா இருப்பதில்லை. தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையின் கீழே நம்ம வருந்தி முயற்சி செய்கிறோம். இந்த முயற்சி நம்மை வெட்கப்படுத்தாது. ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன செய்கிறோம்? நாளை தொடங்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரே, உமது நீதியில் என்னை வழி நடத்தும் என்று சொல்லி நம்முடைய சுத்தமுள்ள மனசாட்சியில் நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறோம். அநீதிக்கு எதிராக நம்ம எதிர்த்து நிற்கிறோம். அப்படி நம்ம நிற்கிறதுல வந்து ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மளை உறுதிப்படுத்தி கொண்டே வருவார். முதல்ல சில சமயங்களில் நம்ம வந்து ஓகே பரவாயில்லன்னு சில காரியங்களை அனுமதித்து விடுவோம். ஆனால் நமக்குள்ள அதற்குரிய ஒரு மன வேதனை உண்டாகும். நம்ம வந்து ஏதாவது ஒரு அநீதிக்கு உடன்பட்டு விட்டால் நமக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் உண்டாகும். நம்ம அப்படி செய்திருக்கக்கூடாது, நம்ம இயேசுடைய பிள்ளை, நம்ம எப்படி இதை அனுமதித்தோம், நம்ம இதை செய்யக்கூடாது என்று சொல்லி நமக்குள்ள ஒரு சுத்தமுள்ள மனசாட்சி நம்மளை கண்டிக்கிறது. அப்படி கண்டிக்கும் போது நம்ம என்ன செய்கிறோம்? தேவனிடத்துல போய் அதை குறித்து நம்ம அழுது மனம் வருத்தப்பட்டு அதிலிருந்து மனம் திரும்புகிறவர்களாக வருகிறோம். அப்படி மனம் திரும்புகிற பொழுது மீண்டும் நம்ம எழுந்து நிற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனாக இருப்பதனால என்ன செய்கிறாரு? நமக்கு அவர் உபதேசம் பண்ணி தொடர்ந்து நம்மை நீதியின் பாதையில் நடத்தி செல்கிறார். நம்ம விழுந்து போவதில்லை, இல்லைங்களா? தொடர்ந்து நம்மை நீதியின் பாதையில் நடத்தி செல்கிறாரு. இந்த கிருபையை குறித்து தான் நம்ம மேன்மை பாராட்டுகிறோம். ஆமென்.